கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால சத்தது வகாரிபு வஅலமு அல்லன் யதுஹில அஹதுக்கும் அமலுஹு அல் ஜன்னத ஃபஅன் அஹப்பல் ஆமாலி இலல்லாஹி அதுமுஹா வயின் கால்ல. அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நேர்மையாக இருங்கள், நிதானத்தை கடைபிடியுங்கள். உங்களில் ஒருவரை அவரின் நற்செயல்கள் சொர்க்கத்தில் நுழைத்து விடாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். செயல்களில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது அமல்கள் குறைவாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்வதாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்காவது ஹதீஸாகவும் முஸ்லிமிலே ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.